HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், மல்வத்தை. மல்வத்தை ஏரியா புதுநகரம். அங்கால வர மச்சான், டவர் தெரியுதே, அது உள்ளுக்குள்ளார போகிற ரோட் மாதிரி. இந்த வீடை கொடுக்க போகிறாங்களா மச்சான், தெரியுத வீடு? சரி மச்சான், இந்த இருக்கேன் கொங்கிரீட் ரோட். அவிடத்தை போனால் மெயினுக்கு பக்கத்தில் இருக்கு மச்சான். கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் இருக்கும் மல்வத்தை சந்தி. அந்த கிட்ட தான் ஒரு 200 மீட்டர் இருக்கும். அப்படி எஞ்சால பக்கம் போனால் ஆமி கேம்ப் இருக்கும். இந்த வீடை தான் கொடுக்க போகிறாங்களாம். தண்ணி தாங்கி தெரியுதே, அந்த வீடு தானாம். கிட்டத்தட்ட 11 பேஜ் மச்சான். உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம், சரியா? இந்த இருக்கே. சரி, பெரிய கேட்டாமனே. இதால பாருங்க மச்சான், மேலுக்கும் ஒரு டாங்கி இருக்கு, கீழுக்கும் ஒரு டாங்கி இருக்கு. கொடுப்பாங்களோ தெரியல. அப்போ பின்னுக்கு இது அட்டாக் பாத்ரூம் மச்சான், சரியா? பெரிய பாத்ரூமா, அங்கால டொய்லெட்டா, சரியா மச்சான்? அதோட கோழி கூடா. நல்ல கோழிகள் மச்சான். பக்கத்தில் நாய் இருக்க சரியா எட்டி பார்ப்போம். கோழி கூடு இருக்கு மச்சான். இந்த பக்கம் பாருங்க, பெரிய ரம்பல இட வசதியாக இருக்கு. இந்த சைடில் பானா பாடல மதில், சரியா மச்சான்? அப்படியே பாருங்க, பின்னால மரமா மின. சரி, இந்த பக்கம் போவோம். இது பார்த்தா தெரியும் பாருங்க, இடம் வசதி எப்படி இருக்கு. எல்லா பக்கத்தாலையும் கேமரா மச்சான். அந்த பக்கம் கேமரா, இந்த பக்கம் கேமரா. இது ஒரு ரூம், சரியா மச்சான்? அப்புறம் அந்த பக்கம் ஒரு ரூம் எடுத்துக்காங்க. இந்த தலையும் ஒரு தென்னை மரம் இருக்கு பாருங்க மச்சான். முன்னுக்கும் பிராந்த. ஓகே, இதில் இப்போ வாசலை பாருங்க, இவ்வளவு தான் இடம். கிட்டத்தட்ட 11 பேஜ் பாருங்க. 3 ரூம், ஒரு கிச்சன், ஒரு ரூம், ஒரு கோல். உள்ளுக்கு ஆக்கள் இருக்காங்க மச்சான். வெளியிலே வச்சு உங்களுக்கு சொல்கிறேன் நான், சரியா? மல்வத்தை புதுநகரமா, சரி. அந்த இடத்துல தான் இருக்கு இந்த வீடு. மல்வத்தை சந்தி பக்கத்தில் மச்சான். தொடர்பு கொள்ளுங்க, வீட்டுக்காரர்கள நம்பரை போடுவேன், தேவையான விலையை சொல்லுவாங்க, நீங்களும் பேசிக்கொள்ளலாம், சரியா மச்சான்? அம்பாறை மாவட்டம் பர்மா மல்வத்தை.